ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஓம் சக்தி பராசக்தி. வணக்கம், நான் உங்கள் ஆஸ்ட்ரோலட்சுமி. நாம இன்னைக்கு சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த சனீஸ்வர பெயர்ச்சி எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். கண்டிப்புடனும் தன்னம்பிக்கையுடனும் பிறரின் மேல் பாசத்துடனும் இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் சனீஸ்வர பகவான் வந்து எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்கு பெயர்ச்சியாகி வராரு. அதனால எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போறாரு? பொதுவாக இந்த கடக சிம்மத்துக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சனீஸ்வரன் வந்து ரொம்ப பெரிய நன்மைகள்லாம் செய்யக்கூடிய நிலையில கிடையாது. ஏன்னா கடகத்துக்கு ஏழு எட்டு, சிம்மத்துக்கு ஆறு ஏழு. அப்ப உடல் ஆரோக்கிய ஸ்தானத்திற்கும் களத்திர ஸ்தானத்திற்கும் அதிபதி அவர் தான், அவரு வராரு. இந்த சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா முடியாது, தெரியாது, நடக்காதுன்னு சொல்லக்கூடிய வார்த்தைகள் இவங்களுக்கு வரவே வராது. ஏதோ ஒண்ணு நான் உருண்டு புரண்டாவது முடிச்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியவர்கள் தான் இந்த சிம்ம ராசிக்காரர்கள். ஆனா இந்த முறை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அஷ்டமத்துல சனீஸ்வர பகவான் வர்றதுனால இந்த உருண்டு புரண்டு பண்றது எல்லாமே நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு முயற்சி பண்றீங்களோ அத இன்னமும் ஒரு ஆயிரம் சதவிகிதம் அதிகப்படுத்தினா நிச்சயமாக நீங்க என்ன யோசிக்கிறீங்களோ அதை செய்து முடிக்கக்கூடிய நிலையை சனீஸ்வர பகவான் உங்களுக்கு தருவார். ஏன்னா அஷ்டம சனீஸ்வரன் அப்படின்றது சும்மா இல்லைங்க. ஏழரை சனீஸ்வரனை கூட நீங்க வந்து கொஞ்சம் ஈஸியா கிராஸ் பண்ணி வந்துடலாம். ஆனா அஷ்டம சனீஸ்வரன் அப்படி கிடையாது. எட்டுல வந்து உட்காரக்கூடியவன் ஆயுள் ஸ்தானத்துல வந்து உட்கார்றான். நல்லதுதான். ஆயுள் ஸ்தானத்துல சனீஸ்வரன் உட்கார்ந்தாரு அப்படின்னாக்க நன்மைகளை செய்வாரு. ஆயுளுக்கு ஒப்பான சில கண்டங்களை ஏற்படுத்தினாலும் அதுல இருந்து உங்களை வந்து அவர் காப்பாத்தி வெளியே அழைச்சிட்டு வந்துருவார். அவரு தான் கண்டத்தையும் கொடுப்பாரு, அவரு தான் காப்பாத்தவும் செய்வார். இது வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா பிள்ளையும் கிள்ளி விட்டுட்டு தொட்டிலையும் மாற்ற மாதிரியான வேலைகள் எல்லாத்தையுமே இந்த ரெண்டரை வருஷம் சனீஸ்வர பகவான் ரொம்ப அழகா தவறாம செய்வார். அதனால நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய பயணத்திலையும் உங்களுடைய எதிரிகளோடு யாராவது உங்களுக்கு உங்களுக்கே தெரியும் இந்த ஆள்லாம் நம்மளுக்கு வந்து செட் ஆக மாட்டான், இவெல்லாம் வந்து நம்மளை என்னைக்கு வேணாலும் வந்து கீழே தள்ளுறதுக்கான முயற்சிகள்ல ஈடுபட்டுக்கிட்டே இருப்பான் அப்படின்னு சொல்லி உங்களுக்கே தெரியும் இல்லைங்களா? இவங்களோடெல்லாம் கவனத்தோட பழகுறது வந்து ரொம்ப நல்லது. பயணங்கள்ல கூட வந்து பாத்தீங்கன்னா நீங்களே செல்ஃப் டிரைவ் பண்ணிட்டு போகாதீங்க. இது கொஞ்சம் கஷ்டமான ஒரு நேர காலகட்டம் தான். ஆனா எவ்வளவுக்கு எவ்வளவு முயற்சி அதிக பண்றீங்களோ அதே போல எத்தனைக்கு எத்தனை நேர்மையாக நடக்கிறீங்களோ அத்தனைக்கு அத்தனை சனீஸ்வர பகவான் உங்களுக்கு ரொம்ப நல்ல பலன்களை கொடுப்பாருங்க. ஐயோ எனக்கு அஷ்டம சனி, எனக்கு பயமா இருக்கு, இது ஆயிடுமோ அது ஆயிடுமோ, எதுவுமே ஆகாது.
நெகட்டிவும் ஆகாது, பாசிட்டிவும் ஆகாது. இருக்கிற நிலை அப்படியே டிராவல் பண்ணுவீங்க, அவ்வளவுதான். இருக்கக்கூடிய நிலையில கொஞ்சம் ஒரு ஒரு படி வந்து கீழே இறங்குறீங்க அப்படின்னா பினான்சியலா கொஞ்சம் கீழே இறங்குவீங்களே ஒழிய மற்றபடிக்கு வேற எதுவும் ஆகாது. நீங்க கவனத்தோட பயணம் பண்ணிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு சேஃப். செல்ஃப் டிரைவ் பண்ணாதீங்க, வேற யாராவது ஒரு டிரைவரை போட்டுட்டு டிரைவ் பண்ணிட்டு போக சொல்லுங்க, பிரச்சனையே இல்லை. இதெல்லாம் நீங்க பண்ணீங்கன்னா போதும். என்ன ஒண்ணு, மாணவர்கள் இந்த அஷ்டம சனீஸ்வர காலத்துல கொஞ்சம் கூடுதலா கவனம் செலுத்தணும் படிப்புல. நான் படிச்சுட்டேன் அப்படின்னு சொல்லி அசால்ட்டா இருக்கவே கூடாது. எக்ஸாம் அன்னைக்கு காலையில புக்கை திறந்து பாத்தீங்கன்னா எல்லாமே மறந்து போன மாதிரியே இருக்கும். அதனால படிச்சுட்டே இருக்கணும், அதை பண்ணீங்கன்னா போதும். இந்த சனீஸ்வர பகவான் வந்து என்ன செய்யறாருன்னா, எட்டுல உட்கார்ந்து உங்களுடைய பத்தாவது வீட்டையும் ரெண்டாவது வீட்டையும் அஞ்சாவது வீட்டையும் பாக்குறார். ரெண்டுன்றது குடும்பஸ்தானம், அஞ்சு அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானம், குழந்தைகள் ஸ்தானம். பத்து அப்படின்றது உங்களுடைய தொழில் ஸ்தானம். அதனால புதுசா நான் தொழில் தொடங்குற அந்த முயற்சியெல்லாம் இப்ப பண்ணக்கூடாது. இருக்கிற தொழிலை அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு போறதுதான் சிறப்பு. இல்லை அப்படின்னா நீங்க வந்து புதுசா ஒரு தொழில் ஆரம்பிச்சு அதன் மூலமாக நஷ்டம் ஏற்பட்டு அதன் மூலமாக கடன் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளை சனீஸ்வர பகவான் கொடுத்துருவார். நீங்க எதுவுமே பண்ணாம இருக்கிற தொழிலை மட்டும் பார்த்துக்கிட்டே போனீங்கன்னா போதும். ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம், குடும்பஸ்தானத்தை பாக்குறாரு. அதனால குடும்பத்துல இருக்கிறவங்களோட நீங்க வந்து கொஞ்சம் கவனத்தோட இருக்கிறது நல்லது. கவனம்னா எப்படின்னா, அவங்கள வந்து திட்டக்கூடாது, உங்க குடும்பத்துல இருக்கிறவங்களோட சண்டை போடக்கூடாது, உங்க குடும்பத்தினரை பத்தி வெளியே பேசக்கூடாது யார்கிட்டயுமே. என் வீட்டுல இப்படி பண்றாங்க அப்படி பண்றாங்க இதெல்லாம் சொல்லவே கூடாது. முக்கியமாக இந்த சிம்மராசி பெண்கள் இதை வந்து கண்டிப்பா வந்து கவனத்தோட கடைபிடிச்சே ஆகணும். ஏன்னா நீங்க தான் என்ன பண்ணுவீங்கன்னா, ஐயோ என் வீட்டுல என்னாச்சு தெரியுங்களா, என் மாமியார் இப்படி பண்ணாங்க அப்படின்னு சொல்லி நீங்க தான் வெளியே போய் ஃபர்ஸ்ட் சொல்லுவீங்க. அதனால உங்களுக்கு சில கெட்ட பெயர்கள் தான் ஏற்படும். உங்களுடைய வார்த்தைகள்ல நீங்க கவனமா இருந்துட்டீங்கன்னா போதும், இதையெல்லாம் நீங்க வந்து தவிர்க்க முடியும். அதனால உங்க குடும்ப விஷயத்தை பத்தி வெளியில பேசுறதோ இல்ல நெருங்கின தோழிகளோடு பேசுறதையோ கூட தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. கணவரோடு வாக்குவாதம் செய்யாம இருக்கிறதும் நல்லது. ஏன்னா ஏழாம் அதிபதி இல்லைங்களா, எட்டுல போய் உட்கார்றாரு. ஏழுக்கு எட்டு ரெண்டாவது இடம், அது வந்து நல்ல ஸ்தானம் இல்லைல்ல. அதனால அவரோட வாக்குவாதம் செய்யறதை தவிர்க்கணும். அதே மாதிரியே உங்களுடைய குடும்ப நபர்கள், நீங்க மற்றும் உங்களுடைய கணவர் எல்லாருடைய ஆரோக்கியத்திலையும் கவனம் எடுக்கிறது ரொம்ப நல்லது. கடன் ஏற்படாம இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துங்க. இல்ல நான் மெடிக்கல்ல போய் மருந்து வாங்கி சாப்பிட்றேன் அப்படின்னா சாப்பிட்ட ஒரு மாசம் கழிச்சு கண்டிப்பாக டாக்டருக்கு போயிட்டு ஒரு பெரிய தொகையை ட்ரீட்மெண்ட்காக செலவு பண்ணுவீங்க. இதை நீங்க கொஞ்சம் கவனத்துல எடுத்துக்கிறது நல்லது. ஆறு ஏழுக்கு அதிபதியான சனீஸ்வர பகவான் எட்டுல போயிட்டு கடல் ராசியில உட்கார்ந்து இருக்கிறாரு. அதனால வேலை தொடர்பாகவும் நீங்க வந்து வெளிநாட்டுக்கு முயற்சி பண்றீங்கன்னா முயற்சி பண்ணுங்க, கிளம்பிடுங்க, அது இன்னும் பெஸ்ட்.
இங்க இந்தியாலேயே இருந்தீங்க அப்படின்னா தான் நிறைய பிரச்சனைகளை நீங்க வந்து சமாளிக்கிற மாதிரி இருக்கும். வெளிநாடு போயிட்டீங்கன்னா பெரிய லெவல்ல பிரச்சனைகள் இருக்காது. நீங்க அங்க கொஞ்சம் நிம்மதியாக உங்களுடைய வேலையை செய்யலாம். திருமணம் ஆகாம இருக்கக்கூடியவங்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய காலகட்டத்துல இது வரும். எப்பயுமே ஏழரை சனீஸ்வர காலத்திலயும் அஷ்டம சனீஸ்வர காலத்திலயும் சனீஸ்வர பகவான் திருமணத்தை நடத்தி வச்சிருவார். நான் ஒரு ரெண்டாவது வீட்டை பாக்குறாருல, குடும்பஸ்தானத்தை பாக்குறாருல, அதனால திருமணத்தை நடத்தி வச்சிருவார். ஏன்னா திருமணத்திற்கு அப்புறமான பிரச்சனைகளை தான் கொஞ்சம் சமாளிக்கிறதுக்கு சங்கடமா இருக்கும், கஷ்டமா இருக்கும். அதுக்கு நீங்க வந்து திருமணம் ஆனதுக்கு அப்புறமா அந்த திருமணமான கையோட வெளிநாடு போயிட்டீங்க அப்படின்னா நிறைய பிரச்சனைகளை சமாளிக்கலாம். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா கணவராக இருந்தால், அதாவது ஒரு ஆண் ஜாதகராக இருந்தால் அவங்க வந்து வெளிநாட்டுக்கு போறது ரொம்ப சிறப்பு. பெண்ணாக இருந்தால் உங்களுடைய கணவர் வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி பண்றாரு அப்படின்றது பட்சத்துல நீங்க வந்து கூடுதலாக உங்களுடைய முயற்சியும் சேர்த்து அவருக்கு ஒரு வெளிநாட்டு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகளை நீங்க வந்து தவிர்க்க முடியும். சனீஸ்வர பகவான் உங்களோட அஞ்சாவது வீட்டை பாக்குறாரு. இது பூர்வ புண்ணிய ஸ்தானம், கூடவே குழந்தைகளுக்கான ஸ்தானமும் கூட. அதனால உங்களுடைய குழந்தைகள் என்ன செய்யறாங்க அப்படின்றதுல கவனத்தோட இருங்க. ரொம்ப சின்ன குழந்தைகளாக இருந்தாங்க அப்படின்னா அவங்க விளையாடுற பொழுது நீங்க கூடவே இருக்கணும். வளர்ந்த குழந்தைகள் ஒரு டீனேஜ்ல இருக்காங்க அப்படின்னா மொபைல் யூஸ் பண்ற பொழுது அதை நீங்க கொஞ்சம் கண்காணிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா குழந்தைகளுக்கான ஸ்தானம். ஸோ குழந்தைகள் வந்து பாதை மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுல நீங்க கவனத்தோட இருக்கிறது நல்லது. பூர்வீக இடம் சார்ந்த விஷயங்களும் இந்த இடத்துலதான் இருக்கு. அதனால அதுல வந்து ஏதாவது சின்ன சின்ன லிட்டிகேஷன்ஸோட தான் உங்களுக்கு அந்த பூர்வீக இடம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுலயும் நீங்க கவனத்தோட இருக்கிறது ரொம்ப நல்லது. யாராவது வந்து உங்ககிட்ட வந்துட்டு நீங்க வந்து இதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்கன்னா அதை நம்பி போய் பண்ணிடாதீங்க. ஏன்னா நீங்க அப்படியே நம்பிடுவீங்க, ஆமா காசு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி நம்பிடுவீங்க. எட்டுங்க போய் சனீஸ்வரன் உட்கார்றது எட்டுல உட்கார்றாரு, இது வந்து கொஞ்சம் நல்ல நிலை கிடையாது. யாராவது உங்ககிட்ட வந்துட்டு இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, நிறைய வந்து இன்ட்ரெஸ்ட் தராங்களாம், இப்படி ஒரு ரிட்டர்ன்ஸ் கிடைக்குதான், எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கிடைச்சாலும் பரவாயில்லைங்க, நீங்க பத்தாயிரம் போட்டு ஒரு கோடி ரூபாய் கிடைக்கும்னு சொல்லி சொன்னாங்கன்னாலும் பரவாயில்ல, இதை நம்பி போய் இன்வெஸ்ட்மெண்ட் எதுவுமே பண்ணிடாதீங்க. ஏன்னா அஷ்டம சனி காலத்துலதான் என்ன பண்ணுவாங்கன்னா கடன் வாங்குவாங்க, ஏமாறுவாங்க, நிறைய பணத்தை வெளியில விடுவாங்க, சூதாட்டத்துல வெளியே விடுவாங்க. இது எல்லாத்தையும் வந்து நீங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா கவனத்தோட இந்த வருஷம் இருக்கணும். போய் சூதாடுறது இல்ல வேற யாருக்காவது கடன் வாங்கி கொடுத்து அவன் கேட்டான் நான் உனக்காக கையெழுத்து போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்றதோ, இல்ல உங்க வீட்டு பத்திரத்தை எடுத்துன்னு போய் யாருக்காவது வச்சு கடன் வாங்கி கொடுக்கறதோ, இதெல்லாம் எதுவுமே இந்த வருஷம் பண்ணவே பண்ணாதீங்க. இந்த வருஷம் இல்ல, அடுத்த ரெண்டரை வருஷம் இது எதுவுமே நீங்க வந்து பண்ணவே கூடாது. இதுல கவனத்தோட இருங்க. இந்த வருஷம் நீங்க பண்ண வேண்டிய ஒரே முயற்சி, இது வரைக்கும் கடன் வாங்கியிருக்கீங்கல்ல, அந்த கடனை அடைக்கிறதுக்கான வழி என்னமோ அதை மட்டும் யோசிங்க, அதுல முழு கவனம் செலுத்துங்க. உங்க ஆரோக்கியத்துல நீங்க கவனத்தோட இருந்துட்டீங்க அப்படின்னா கடன் அடைக்கக்கூடிய சூழ்நிலை ஈஸியா உருவாயிடும். கவலை இல்லாமல் உங்களுடைய கடன்களை நீங்க இந்த வருஷம் அடைக்க முடியும். சனீஸ்வர பகவான் பத்தாவது வீட்டை பாக்குறாரு. அதனால கணவர் என்ன செய்வார் அப்படின்னா, அவங்க மனைவியை பற்றிய குறைகளை சொல்வதற்காக மாமியார் வீட்டுக்கு போவாங்க. அங்க போயிட்டு அவருடைய மனக்குமுறலை கொட்டுவார். அதே போல பெண்களாக இருந்தால் அவங்களுடைய கணவரை பத்தி சொல்றதுக்காக அவங்க அவங்க மாமியாரை தேடி போவாங்க. இவர் இப்படி பண்றாரு அப்படி பண்றாருன்ட்டு. இது எல்லாத்தையுமே வந்துட்டு உங்க வீட்டோட முடிச்சு அதை அப்படியே மறந்து மண்ணை போட்டு மூடி புதைச்சிடணும். திருப்பி திருப்பி அதை தோண்டி எடுக்க கூடாது. இந்த வருஷம் நிறைய சண்டை சச்சரவுலாம் வரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள. ஏன்னா ஏழாம் அதிபதி இல்லையா அவரு, எட்டுல போய் உட்கார்றாருல, சண்டை சச்சரவுல கொடுக்கதான் செய்வாரு. ஏதோ ஒரு பிரச்சனையை உங்களுக்கு கொடுக்கணும் சனீஸ்வரன், அதை ஃபேமிலி மூலமா கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்க. நீங்க போய் அதை தோண்டி போஸ்ட்மார்ட்டம்லாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா லைஃப்ல வந்து பிரிவினைகள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் வந்துரும். அதனால இதை எதுவுமே பண்ணாம இருந்துட்டீங்கன்னா சிறப்பு. இந்த அஷ்டம சனீஸ்வர காலத்துல அரசியல்வாதிகள் உங்களுடைய பேச்சு, செயல், நடவடிக்கை இது எல்லாத்துலேயுமே கவனத்தோட இருக்கணும். இல்லை அப்படின்னா உங்களை வேற ஒருத்தர் வந்து ரீப்ளேஸ் பண்ணிட்டு போயிடுவார். ரொம்ப சிம்பிள். நீங்க எவ்வளவு கவனத்தோட செயல்படுறீங்களோ அவ்வளவு கவனத்தோட உங்களுடைய பதவி உங்கள்கிட்ட இருக்கும். இல்லைன்னா பதவி பறி போகும். இந்த சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய மகம் நட்சத்திரத்துக்காரர்கள் உங்களுடைய இந்த அஷ்டம சனீஸ்வரனை ஈஸியா கிராஸ் பண்றதுக்கு முடிந்த அளவு எவ்வளவுக்கு எவ்வளவு பழமையான சிவன் கோவில்கள் இருக்கோ அந்த சிவன் கோவிலுக்கு போய் அந்த சிவனை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அந்த சிவன் கோயில்ல உங்களால முடியும் அப்படின்னா விளக்கு ஏற்றுவதற்கு நல்லெண்ணெய் வாங்கி கொடுங்க. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா பழமையான சிவன் கோயில், பராமரிப்பு இல்லாத கோவில். இந்த கோவிலுக்கு தான் நீங்க போய் இதை செய்யணும். இதை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வருஷம் வந்து நல்ல பலன்கள் நிறைய கிடைக்கும். இது வந்து நீங்க டெய்லி போய் அந்த கோயில்ல விளக்கு போட்டீங்கனாலும் ரொம்ப நல்லது. பொதுவா ஒரு கோவில்ல போய் விளக்கு போட்டால் உங்களுடைய வாழ்க்கை வெளிச்சமாகும். அந்த கோயில்ல ஒரு ஒளி வரும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில ஒளி ஏறும். அதனாலதான் நீங்க பராமரிப்பு இல்லாத சிவன் கோவில், பழமையான கோவிலுக்கு போய் இதை பண்ணணும்னு சொல்றோம். பூரம் நட்சத்திரத்துக்காரர்கள் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த அஷ்டம சனீஸ்வர காலத்துல மந்தத்தன்மை ஜாஸ்தியா இருக்கும். அதனால என்ன செய்யணும்னா பன்னீர்ல முகம் கழுவணும். பன்னீர்ல முகம் கழுவுகின்ற பட்சத்தில் உங்களுக்கு மேல் இருக்கக்கூடிய அந்த மந்தத்தன்மை, அந்த சோம்பல்தனம் வந்து உங்களை விட்டு விலகிடும். இதை நீங்க வந்து செய்யணும். இதை நீங்க எந்த நாள்ல வேணாலும் செய்யலாம். ஆனா வெள்ளிக்கிழமையில செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
அதே போல நீங்களும் உங்களுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போகணும். சிவன் கோவிலுக்கும் போகலாம், இல்ல அப்படின்னா பெருமாள் கோயிலுக்கும் போகலாம். இந்த பெருமாள் கோயில் வந்து பாத்தீங்க அப்படின்னா சயனக்கோல பெருமாளா இருக்கணும். அந்த கோவிலுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு சிறப்புகள் அதிகமாக சேரும். உத்திர நட்சத்திரத்துக்காரர்கள் நீங்க கண்டிப்பாக ஒரு முறையாவது இந்த ரெண்டரை வருஷத்துல சூரியனார் கோவிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது. ஏன்னா இந்த சூரியனார் கோயிலே ஒன்பது கிரகங்களும் நீங்க வந்து பார்த்துட முடியும். ஸோ நீங்க வந்து சூரியனார் கோவிலுக்கு கண்டிப்பா போயிட்டு வரணும். சூரியனார் கோயிலுக்கு போயிட்டு வரணும். நீங்க உங்களுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவன் கோவில் சுயம்புவா உருவான சிவன் கோயிலா இருக்கணும். அந்த சிவன் கோவிலுக்கு போய் நல்லெண்ணெய் வாங்கி கொடுத்து தீபம் ஏத்திட்டு வர்றது ரொம்ப நல்லது. உங்க கையால தீபம் ஏத்துறதும் நல்லது, தீபம் ஏத்துறதுக்கு நல்லெண்ணெய் வாங்கி கொடுக்கறதும் நல்லது. இது செய்தீங்கன்னா போதும், நிச்சயமாக இந்த வருடம் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் நடக்கும். பொதுவாக சிம்ம ராசிக்காரர்கள் எனக்கு வந்து கோயில் போக முடியல, என்னால வந்து போக முடியாது, நான் வெளிநாட்டுல இருக்கேன், நீங்க சொல்றதெல்லாம் ஓகே, பட் நான் போக முடியாதே, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி கேட்கறவங்களுக்கு இந்த ஸ்லோகத்தை சொல்லிட்டே வாங்க, நிச்சயமா நல்லது நடக்கும். நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனைச்சரம். இந்த ஸ்லோகத்தை உங்களால எத்தனை தரம் சொல்ல முடியுமோ அத்தனை தரம் சொல்லுங்க. இல்லை அப்படின்னா இருபத்தி ஏழு முறை சொல்லுங்க. இதனால உங்களுக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் ஏற்படும், நிறைய ஏற்றங்களும் ஏற்படும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை.
ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த தகவல்களுக்கு இந்த ஆஸ்ட்ரோலட்சுமி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தனிப்பட்ட முறையில் உங்களுடைய ஜாதகத்தின் பலன்களை தெரிந்து கொள்வதற்கும் பிரசனம் மூலமாக பிரச்சனைகளின் தீர்வுகளை தெரிந்து கொள்வதற்கும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். எல்லாம் வல்ல இறையருளின் துணையாலும் அகிலாண்ட கொடி பிரம்மாண்ட நாயகியின் அருளாலும் உங்கள் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் என்றென்றும் மகிழ்ச்சி நிலைத்திருக்கட்டும். நன்றி.